Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சுவையான கிராமத்து ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் அரை கிலோ கிழங்கான் மீன் வாங்கியிருக்கேன். அதை முதல்ல நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம் நம்ம. அதுக்கு கல் உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா உரசி ஒரு அஞ்சாறு தரம் தேய்ச்சி கழுவி கொண்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ குழம்பு வைக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் தேவையான அளவு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, ரெண்டு நாட்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. புளியை தேவையான அளவு கரைச்சி வடிகட்டி அதுக்கு தேவையான உப்பு, குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து கரைச்சி வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதை இந்த புளி கரைக்கும் போதே நம்ம போட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். காரம் எவ்வளோ தேவையோ நம்ம இப்பயே சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு போடலாம். அதுக்கு நான் கடுகு, வெந்தயம், ஜீரகம் எடுத்திருக்கேன். மீன் குழம்புக்கு வெந்தயமும் ஜீரகமும் கண்டிப்பாக போடுங்க, வாசனை நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் இல்லாட்டி கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் பண்ணும்போது தான் குழம்பு சுவையாக இருக்கும். கடுகு, வெந்தயம், ஜீரகத்தை போட்டு நல்லா வெடிக்கட்டும். இப்போ இது கூட சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஓரளவு வதங்கின உடனே அடுத்தடுத்து நம்ம ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிக்கலாம். சின்ன வெங்காயம் போடும்போது குழம்பு மணமும் சுவையும் அதிகமாக இருக்கும். இப்போது பெரிய வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது கூட பச்சை மிளகாய் மூணு சேர்த்துருக்கேன். பூண்டு பல் சேர்த்துருக்கேன். ஒரு எட்டுலேருந்து பத்து பூண்டு பல் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். கருவேப்பிலை ரெண்டு மூணு கொத்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தக்காளியை சேர்த்து நம்ம வதக்கி எடுக்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். நம்மளுக்கு குழம்புல முழுசு முழுசாக இருக்கக்கூடாது.
அதுக்கு நல்லா வதக்கி விட்டு சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும் சிம்லேயே. பாருங்கள் எப்படி தக்காளி மசிஞ்சு வந்திருக்குன்னு. இதுதான் குழம்புக்கு சுவை அதிகமாக கொடுக்கும். முழுசு முழுசாக இருந்தால் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். குழம்புலேயும் திக்னஸ் வராது உங்களுக்கு. இப்போது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி, மிளகாய் தூள் சேர்த்த தண்ணியை இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதித்து பாருங்கள், எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும் குழம்புல. இந்த மாதிரி பிரிஞ்சு வர்றது தான் நம்மளுக்கு பதம். இந்த பதத்தில் நீங்கள் மீனை ஒன்று ஒன்றா இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மீன் குழம்பு முதல் நாளை விட மறுநாள் சாப்பிடும்போது இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். மீனில் உப்பு காரம் நல்லா பிடிச்சிருக்கும். நைட்டு பண்ணி வச்சுட்டு மறுநாள் சாப்பிடுங்க. இட்லி தோசைக்கோ ரைஸுக்கோ ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எப்பயுமே மீன் குழம்புல மீன் போட்டதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சு வைக்காதீங்க. சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. அப்போ தான் உப்பு காரம்லாம் நல்லா மீனுக்கு ஏறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது குழம்பு நல்லா வற்றி வந்துடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். Thank you for வாட்சிங்.